Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம சாம்பார் பொடிக்கு என்னெல்லாம் தேவையான ஐட்டம்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். 1/4 கிலோ கிட்டக்க நீட்ட மிளகாவத்தல் எடுத்து வச்சுட்டுருக்கேன். 1/4 கிலோ கிட்டக்க தனியா எடுத்து வச்சுட்டுருக்கேன். ரெண்டுமே சரிக்கு சரி இருந்தாலே ரொம்பவே நன்னா இருக்கும். அதே மாதிரி துவரம் பருப்பும் கடலை பருப்பும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் குழிக்கரண்டி, இந்த கரண்டியால் 2 கரண்டிக்கு கடலை பருப்பு, 2 கரண்டிக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 25 கிராம் கிட்டக்க வெந்தயம், அதே மாதிரி 25 கிராம் கிட்டக்க மிளகு, ஒரு வரலி மஞ்சளை வந்து கொஞ்சம் நல்லா இடித்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்ல வெயில் காலமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இது எல்லாத்தையுமே அழகாக ஒரு பேப்பர்லேயோ இல்லைன்னா ஒரு தாம்பாளத்துலேயோ கொட்டி நல்லா மொட்டை மாடியில் வெயிலில் காய வச்சு அப்படியே நீங்கள் மெஷினில் கொடுத்து திரிச்சு எடுத்துன்னு வந்துடலாம். கொஞ்சம் குளிர்காலமாக இருக்குது, இல்லைன்னா மிளகா வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லா சலசலன்னு இல்லை அப்படின்னு இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து வெறும் இலுப்பச்சட்டியில் ட்ரையாக ஒரு தடவை லேசாக வறுத்துக்கோங்க. ஜஸ்ட் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கருகெல்லாம் விட்டுறக்கூடாது. அந்த சூடு ஏறினா மாதிரி இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு லேசாக வறுத்துன்ட்டு அதை ஆற வச்சு அதுக்கப்புறமா நம்ம மெஷினில் கொடுத்து திரிச்சுன்னு வரலாம்.
நான் வந்து
இப்போது கிளைமேட் கொஞ்சம் சுமாராக இருக்கிறதுனால என்னால் வெயிலில் இதை காய போட முடியல.
அத
அதனால் ஒரு சந்தேகத்துக்கு வந்து வெறும் இலுப்பச்சட்டியில் போட்டு நான் வந்து லேசாக வறுக்க போகிறேன். அது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு எப்போ காமிக்கிறேன். அடுப்பில் வந்து நான் ஒரு நல்ல அடி கனமான இலுப்பச்சட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த தனியாவை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுப்பை வந்து பெருசாகவே வச்சுக்கோங்க. இங்கே வந்து சின்னதாலாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அடுப்பு நல்லா பெருசாகவே இருக்கட்டும். ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 2 மினிட்ஸ். பொதுவாக வந்து தனியாவை நம்ம வெறும் இலுப்பச்சட்டியில் போட்டு வறுக்க ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும் பார்த்தேலா, அந்த வாசனை வந்தாலே போதும். கையோடு நீங்கள் வந்து நல்ல ஒரு பெரிய தட்டுலேயோ இல்லை ஒரு தாம்பாளத்துலேயோ இதை பரத்தி கொட்டி வச்சுட்டுடலாம். கரெக்டாக வந்து 2 நிமிஷம் தான் நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிடுது. இதுக்கப்புறம் நீங்கள் இதை வச்சுருந்தேன்னாக்கா சட்டுன்னு அடியில் பிடிச்சிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதை வந்து அப்படியே கையோட ஒரு தாம்பாளத்தில் எடுத்து கொட்டின்னு விடலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தல், இதையுமே வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த சூடு மட்டும் இதில் வந்து ஏறினா போதும். அந்த அளவுக்கு இருந்தாலே உங்களுக்கு வந்து அரைக்கும் போதும் உங்களுக்கு வந்து நல்லா அரைஞ்சும் வரும். அதே சமயத்தில் வாசனையுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
மிளகா வந்து நல்லா சூடு ஏற ஆரம்பிச்சிடுது, லேசாக நெடி வர ஆரம்பிச்சிடுது. இந்த சமயத்தில் நம்ம இதையுமே எடுத்து ஒரு தாம்பாளத்தில் கொட்டின்னு விடலாம். இப்போ அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதையும் இந்த துவரம் பருப்பையும் இதே மாதிரியே வெறும்னு ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து லேசாக சூடானா போதும். ஜஸ்ட் வந்து தொட்டால் சூடாக இருக்கா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையுமே நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு விடலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெந்தயமும் மிளகும் போட்டுக்கோங்க. இலுப்பச்சட்டி வந்து உங்களுக்கு நல்ல அடிகனமான இலுப்பச்சட்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லாவே சூடு இருக்கும் அதில். அதனால் வந்து மிளகு வெந்தயம்லாம் நீங்கள் வந்து வறுக்கும்போது அடுப்பை பெருசாக வைக்கணுன்ற அவசியம் இல்லை, அடுப்பு சிம்லேயே இருந்தாலே போதும். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அடுப்பை அணைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மஞ்சளை வந்து இதில் இடித்து போட்டிருக்கேன். இதையுமே நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம இந்த பருப்போடவே இதையும் கொட்டிட்டுலாம். இது எல்லாமே ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுத்து. அந்த சலசலப்பு வந்து மாறுறதுக்குள்ளே நீங்கள் வந்து அதை டப்பாவில் போட்டு மிஷினில் கொடுத்து திரிச்சுன்னு வந்துடணும். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து போட்டு மூடி வச்சாச்சு. நான் இப்போ இதை வந்து மிஷினில் எடுத்துன்னு போய் திரிச்சு எடுத்துன்னு வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆனால் நம்மளோட சாம்பார் பொடியை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. எப்பயுமே அரைச்சின்னு வந்ததுக்கப்புறமா வந்து கையோடு வந்து ஒரு பேப்பர்லேயோ இல்லைன்னா நல்லா ஒரு பெரிய பரந்த ஒரு தட்டுலேயோ கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். ஏன்னா கொதிக்க கொதிக்க இருக்கும் அது. இந்த நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திரும்பி வந்து நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வச்சுட்டேன்னாக்கா அப்படியே உங்களுக்கு வந்து வாசனை மாறாமல் 2 மாதத்துக்கு அப்படியே இருக்கும். இதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம காய்கறியெல்லாம் போட்டு நம்ம சாம்பார் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு அதே மாதிரி வத்த குழம்புக்கு நான் வந்து இந்த சாம்பார் பொடியவே தான் வந்து ரசத்துக்கும் யூஸ் பண்ணிப்பேன். என்ன நான் போட்டிருக்கிற நிறையா ரசமோட வீடியோஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம். சாம்பார் பொடியை போட்டு தான் நான் வந்து ரசமே வைப்பேன். கடைசியில் நம்ம தாளித்து கொட்டும்போது வந்து கொஞ்சமாக மிளகு ஜீரக பொடியை வந்து ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு போட்டுன்ட்டு நீங்கள் வந்து ரசத்துக்கும் தாளிச்சும் கொட்டிட்டேன்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் தனியாக வந்து ரசப்பொடி அப்படின்னு நான் திரிச்சது கிடையாது இது வரைக்கும்.
ஸோ அவ்வளோதான், நம்மளோட நல்ல கம கமான வாசனையாக நம்மளோட சாம்பார் பொடி ரெடியாக ஆகிடுது. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you. நல்லா பேப்பரில் போட்டு நல்லா ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சாம்பார் பொடியை வந்து இப்போ வேணுங்கிற அளவுக்கு மட்டும் நம்மளோட டெய்லி யூஸ்க்கு எந்த டப்பாவில் போட்டுக்கணுமோ அதில் போட்டு எடுத்து வச்சுட்டாச்சு. பாக்கி இருக்கிற சாம்பார் பொடியை வந்து நான் எப்பயுமே வந்து ஒரே டப்பாவாக கொட்டி வைக்க மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து டெய்லி நம்ம வந்து சாம்பார் பண்ண மாட்டோம். ஸோ இந்த பொடி வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் போகாமல் இருக்கணும் அப்படின்னானாக்கா நீங்கள் வந்து வேணுங்கிறத மட்டும் நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுட்டு மீதி பாதியை வந்து அப்படியே நீங்கள் நல்லா ஒரு கவரில் போட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ணிவிடுங்கோ. இதையே அப்படியே இன்னும் ஒரு கவர்லேயும் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் தூக்கி வச்சுடலாம். இது வந்து உங்களுக்கு இந்த டப்பாவில் இருக்கிறது உங்களுக்கு எப்போ தீரறதோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த கவர்லேருந்து எடுத்து பிரித்து கொட்டிக்கலாம். ஸோ that வந்து உங்களுக்கு அந்த காரமும் அந்த ஃப்ரெஷ்னஸும் உங்களுக்கு வந்து மாறாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.